முதலமைச்சரை சந்திச்சு சொன்ன பிறகு முதலமைச்சர் ஏன் நடவடிக்கை எடுக்கல? அது மட்டும் இல்லாம இந்த உமாசங்கரை பொறுத்த வரைக்கும் அவரு பல முறை காவல் நிலையத்தை அணுகி கேட்டிருக்கிறார், அதுக்கும் நடவடிக்கை எடுக்கல. இப்படி செய்ததற்கு காரணம் இந்த படுகொலைக்கு மிகப்பெரிய அரசியல் பின்னணி இருக்கிறது. இதில் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்கள் முக்கியமான புள்ளிகள் தலையிட்டிருக்கிறார்கள். அவர்கள் தலையீடின் காரணமாக காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த விசாரணையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விசாரணையை சிபிஐக்கு அனுப்பினாதான் பாரபட்சமின்றி விசாரணை நடத்த முடியும். உமாசங்கர் யார் சம்பந்தப்பட்டாங்கன்னு இப்ப என்ன பண்றாங்க, ரவுடிகள் வச்சு அதை வந்து அந்த வழக்கை பூசி மழுப்ப பாக்குறாங்க. அரசியல் பின்னணி இல்லைன்னு சொல்லி காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க. இது வந்து இது மாதிரி சூழ்நிலை இருந்தா நம்முடைய மாநிலத்துல அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே வெளியே நடமாட முடியாது. இந்த காவல்துறை இது மாதிரி பாரபட்சமா செயல்பட்டா மக்களுக்கு சாதா அரசியல்வாதிகளுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? சரி, ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். 22ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் காவல்துறை என்ன செஞ்சு? காவல்துறை அமைச்சர் இதுக்கு பொறுப்பேற்று பதவி விலகணும். நமச்சிவாயம் அவர்கள் இந்த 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 ஏற்கனவே சொன்னான், செந்தில்குமார் பதவி விலகணும்னு சொன்னான், இந்த பதவி விலகணும். காவல்துறை அமைச்சர் வந்து இது பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணும். அதாவது 4 நாள் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட் பேர்ல எந்த நடவடிக்கையும் கிடையாது. அது மட்டும் இல்ல, இப்ப வந்து காவல்துறை வந்து பாரபட்சமா செயல்படுற காரணத்தினால இந்த வழக்கை சிபிஐக்கு அனுப்ப வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆளுநர் அவர்கள் தலையிடணும். ஏன்னா ஆளுநர் வந்து நேற்றைய தினம் காவல்துறை அதிகாரிகள் அழைச்சு பேசியிருக்காரு என்ற தகவல் எனக்கு வந்தது. ஆளுநர் அவர்கள் இதுல தலையிட்டு இந்த வழக்கை சிபிஐக்கு அனுப்ப வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.